வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, gold சிட்டு, அதுக்கடுத்து வந்து gold வாங்குறது, ஆர்டி, பிபிஎஃப் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி savings வகையெல்லாம் வந்து எந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து எப்படி நோட் பண்ணி வைப்பேன், அதனால என்ன யூஸ் அப்படின்றதையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் வந்து முக்கியமாக வந்துட்டு அந்த gold சிட்டு போடுறது, அதுக்கடுத்து வந்து ஏல சீட்டு போடுறது, கோல்டில் வந்து என்ன வாங்கினாலும் அதை வந்து நோட் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி மித்த savings எல்லாம் எந்த மாதிரி வந்து நோட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செலவு எப்படி பண்ணுறோமோ, இப்போ நம்மளுக்கு வரக்கூடிய இன்கம்ல செலவு எப்படி பண்ணுறோம் அப்படின்றத எப்படி நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதோடைய பெனிஃபிட் என்ன அப்படின்றதையுமே சொல்லியிருக்கேன். பொதுவாக நம்மளுடைய செலவுகள் வந்து நோட் பண்ணுறதுனால நமக்கு வந்து எவ்வளோ பணம் மிச்சப்படுத்த முடியும் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய savings வந்து நோட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு savings பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியும். அதோட நமக்கு வந்து ஏதாவது செலவுகள் வந்து மிச்சமாகுது, ஒரு விதமான செலவுகள் வந்து நமக்கு குறையுது அப்படின்றப்போ அதையுமே வந்து சேவிங்ஸாக எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணுறதுக்கு வந்து savings நோட் பண்ணுறது அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. நான் எப்படி நோட் பண்ணுறேன் அப்படின்றதையுமே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்துட்டு நான் வந்து இந்த டைரியில தான் வந்து நான் வந்து என்னுடைய savings எல்லாமே வந்து நோட் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி மேக்னெட்டிக் டைரி இது வந்து பல வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரி இது. இதில் தான் வந்து என்னுடைய savings ஃபுல்லாகவே நான் வந்து நோட் பண்ணியிருப்பேன். savings மட்டும் கிடையாது, நான் ஏதாவது ஜுவல் வந்து அடகு வைக்கிறேன் அப்படின்றதையுமே வந்து நான் இதில் வந்து நோட் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி நான் புதுசாக என்னென்ன வாங்குறேன், முக்கியமான பொருட்கள் வந்து என்னென்ன வீட்டுக்கு வாங்கினேன் அப்படின்றதையுமே வந்து இதில் நோட் பண்ணி வைப்பேன். அதாவது தங்கமாக இருக்கட்டும், வெள்ளி, அதுக்கடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான அந்த எலக்ட்ரிக் ஐட்டம் ஏதாவது வாங்குறேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் இதில் தான் நோட் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி என்னுடைய சேவிங்ஸுமே இது என்னன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ savings வந்து இது மாதிரி நோட் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி நமக்கு ஏதாவது செலவுகளில் வந்து மிச்சமாகுது அப்படின்னா அதையுமே வந்து எப்படி சேவிங்ஸாக நம்ம வந்து மாற்றலாம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது கூடவே வந்துட்டு ஒருவேளை அந்த gold சிட்டெல்லாம் போடுறோம் அப்படின்னாக்க அதெல்லாம் வந்து மிஸ் ஆகிடும், எங்கேயாவது மிஸ் ஆகிடுச்சுனாக்கா அதில் எழுதி வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த நம்பரை வச்சு நம்ம அந்த கடையில் வந்து பேச முடியும். அதாவது அதுக்கு அந்த சிட்டுக்குன்னு ஒரு சீரியல் நம்பர் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு நம்மளால வந்து இது என்னுடைய தான் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நம்பர்லாம் நோட் பண்ணி வைக்கணும். மேபி ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நமக்கு வந்து யூஸ் ஆகும். நான் வந்து மோஸ்ட்லி என்ன வந்து நோட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, gold சிட்டு போடுறது வந்து நோட் பண்ணி வைப்பேன். அது எப்படி எழுதுவேன்னாக்கா, சிட்டு நம்பர் வந்து எழுதிப்பேன். அதுக்கடுத்து யார் பேரில் போட்டிருக்கேன், என்ன தேதியில் ஆரம்பிச்சிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து டேட் வைஸ் எழுதி வைப்பேன். அதே மாதிரி நான் இன்னைக்கு போயிட்டு சிட்டு போய் அமௌண்ட் கட்டிட்டு வர்றேன் அப்படின்னாக்கா நான் எத்தனாவது டியூ கட்டியிருக்கேன், அதில் என்ன அமௌண்ட் கட்டியிருக்கேன், என்ன கிராம் வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு அப்படின்றது முதற்கொண்டு நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அதே மாதிரி தான் ஆர்டியும், ஆர்டி அக்கௌண்ட்டோடைய நம்பரு, அதுக்கடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண தேதி, அதுக்கடுத்து மெச்சூரிட்டி டேட் என்ன அப்படின்றதையுமே நோட் பண்ணி வச்சுக்குவேன். அது கூடவே வந்து நான் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறேன், மெச்சூரிட்டியில் வந்து எனக்கு என்ன அமௌண்ட் கிடைக்குன்றதையும் நோட் பண்ணி வச்சுக்குவேன். இது எல்லாமே வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இந்த நம்பரை வச்சு ஏதாவது என்னுடைய தான் அப்படின்ற மாதிரி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். அதுக்கடுத்து வந்து gold வாங்குறத வந்து நான் நோட் பண்ணி வைப்பேன். gold வாங்கிய தேதி என்ன, என்ன கிராம் வந்து வாங்கியிருக்கேன், என்ன நகை வாங்கினேன், அதோடைய ரேட் என்ன, அதாவது நான் வாங்குற அன்னைக்கு கிராமுடைய ரேட் என்ன அப்படின்றது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்குவேன். gold காயினும் அதே மாதிரி தான் நம்பர் வைஸ் போட்டு எழுதி வச்சுப்பேன். அப்போ தான் நமக்கு வந்து இப்போ ஒரே காயினாக இப்போ ஒரு நாலு கிராமில் வந்து ஒரே காயினாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுவே வந்து ஒவ்வொரு கிராமாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நம்மளே கை தவறி ஏதாவது எடுத்து பார்க்குறப்போ எங்கேயாவது மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்றப்போ நமக்கு எத்தனை காயின் இந்த வருஷத்துக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால முக்கியமாக நான் வந்து இந்த gold காயின் அப்படின்றத வந்து எழுதி வைப்பேன். நான் இப்போ எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்றதையுமே வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நான் gold சிட்டு வந்து போட்டதை வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில். ஏன்னா அப்போ தான் எனக்கு இந்த டைரி கிடச்சிது அப்படின்றதுனால அப்போ வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்க அந்த சீரியல் நம்பர் எழுதியிருக்கேன் பாருங்கள். அந்த சிட்டு ஸ்கீமில் சேர்றப்போ இது வந்து நமக்கான நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த நம்பர் எழுதியிருக்கேன். சரவணா பேரில் போட்டிருந்தேன், அது எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து எந்த தேதியில் நான் வந்து அமௌண்ட்டு கட்டுறேன், அன்னைக்கு கிராமுடைய ரேட் என்ன, அதுக்கடுத்து எவ்வளோ மில்லிகிராம் வந்து எனக்கு ஆட் ஆகுது அப்படின்றத வந்து எழுதி வச்சுப்பேன். இது வந்து எதுக்கு எனக்கு யூஸ் ஆகுதுனாக்கா நம்ம வந்து இந்த விலை பார்க்குறதுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் தான் விற்றுருக்கு. அதாவது ஒரு கிராமுடைய ரேட்டு வந்து இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த இயர் எண்டு வரைக்குமே அந்த நாலாயிரத்தி சொச்சத்துக்குள்ளேயே தான் இருந்திருக்கு. இது மாதிரி பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து கிராம் ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து எனக்கு மூணு கிராம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு மில்லிகிராம் சேர்ந்துருக்கு. அது கூட போனஸாக வந்து ஒரு நானூற்றி ரெண்டு மில்லிகிராம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தத்துக்கு இந்த கிராம் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து வச்சுக்குவேன். இதில் என்ன நகை எடுத்திருக்கேன் அப்படின்றதையுமே வந்து இங்கே வந்து நோட் பண்ணுவேன். பால் செயின் வந்து எடுத்திருக்கிறேன். பால் செயின் அப்படின்றப்போ நல்லா அது வந்து ஒரு புது டிசைனாக இருந்தது. அப்போ வந்து அது அப்போ தான் வந்த புதுசாக இருந்தது, நல்லா இருந்தது. பத்து கிராம் நூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி கிராம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேஸ்டேஜ் வந்து டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து போடலை, ஆனால் வந்து நமக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னாக்க, அதாவது சிட்டு கட்டாமல் நம்ம கேஷ் கொடுத்து எடுக்கிறோம் அப்படின்னாக்கா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். இதெல்லாம் வந்துட்டு அந்த வீடியோ வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு வந்து எழுதியிருக்கேன். இது வந்து ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு, இருபது மாதம் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் கட்டினேன். அதை வந்து எழுதி வச்சுருக்கிறேன். லாஸ்ட் மந்த்து தான் இது வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்தோம்.
இது மூலமாக வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து அப்போ அமௌண்ட் வந்திருக்கு, நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் புழங்கியிருக்கு, என்ன அதில் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணினோம் அப்படின்றது எல்லாமே வந்து இது மாதிரி நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஜிபேல வந்து நான் வாங்கின அந்த gold, நான் வந்து அந்த gold லாக்கர் savings அப்படின்றதுல வந்து நான் பண்ணினது, அதுக்கான சீரியல் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே எழுதி வச்சுப்பேன். இது மாதிரி வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக எழுதி வைப்பேன். ஆனால் இப் இப்போ வந்து இதை வந்து விட்டுட்டேன். ஏன்னா அது வந்து சரி வரல, ரேட்டு ரொம்ப ஓவராக போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விட்டுட்டேன். அதுக்கடுத்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா gold வாங்கினது, அதுக்கடுத்து சில்வர் வாங்கினது, அதெல்லாம் வந்து எழுதி வச்சுருப்பேன். என்ன பொருள் வாங்கினேன், என்ன தேதியில் வாங்கியிருக்கேன், என்ன கிராமு, ஒரு கிராமுடைய ரேட் என்ன, மொத்தமாக நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து எழுதி வச்சுருப்பேன். இது வந்து ஒரு ஹேபிட்டாகவே நான் வச்சுருக்கிறேன். நான் வந்து வாங்குறது வந்து கோல்டாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நான் என்ன savings பண்ணுறேன் அப்படின்றது ஃபுல்லாகவே வந்து இந்த டைரியில் வந்து நான் நோட் பண்ணி வைக்கிறத வந்து பழக்கமாகவே வச்சுருக்கேன். இன்னை வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். இது வந்து ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்தீங்களா gold சிட்டு, அது முடிஞ்சதுக்கு அடுத்து இது ரெண்டாவதாக போட்ட சிட்டோடைய அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே நோட் பண்ணி வச்சுருப்பேன். இதுலையுமே வந்து கிராம் ரேட்டாக இருக்கட்டும், இல்லை டேட் எந்த டேட்டு கட்டியிருக்கேன், எவ்வளோ மில்லி கிராம் வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இதில் எழுதியிருப்பேன். இதுக்கு வாங்கின நகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாங் செயின் வந்து வாங்கினேன். லாங் செயின் வாங்கிட்டு அது வந்து வீடியோவாக போட்டதுனால நான் வந்து இதில் நோட் பண்ணி வைக்கல. ஏன்னா வீடியோவாக இருக்குது அப்படின்றப்போ அது நமக்கு ஏதாவது டவுட்டுன்னா அதை பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. நான் லாங் செயின் எடுத்த வீடியோவுடைய அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுலேயுமே சொல்லியிருப்பேன், ஒரு சிட்டு போட்டு நம்ம வந்து லாங் செயின் எடுத்ததுக்கும் இதுவே நான் போயிட்டு கேஷ் கொடுத்து இந்த லாங் செயின் வாங்கியிருந்தால் எவ்வளோ அமௌண்ட் எனக்கு வந்திருக்கும் அப்படின்ற டீட்டெயில் வந்து நான் அதில் சொல்லியிருப்பேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கடுத்து இதுதான் வந்து ரொம்ப முக்கியமாக நான் வந்து பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா gold காயின் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இதில் வந்து நோட் பண்ணி வைப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மூணு கிராமுக்கு மேலே எடுத்தப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்போ வந்து ஒரு கிராம் இருந்திருக்கு, பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு. இது மாதிரி வந்து நோட் பண்ணி வைப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தமாக எத்தனை காயின் வாங்கினேன், அது என்ன டேட்டில் வாங்கியிருக்கேன், கிராமுடைய ரேட் என்ன அப்படின்றத வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு டைம் தான் வாங்கினேன், அதாவது பிப்ரவரி மந்த்து. ஏன்னா மார்ச்ல இருந்து வந்து விலை ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாம் பார்த்தேன். நகைக்கடையில எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்களா, ரொம்ப விலை ஏறிடும் இனிமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு நாலு கிராம் வாங்கினதோட சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சடனாக மார்ச்ல எல்லாம் வந்து ஆறாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ வந்து என்ன அளவுக்கு விற்கிது அப்படின்றது வந்து நமக்கே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு சரி இனிமேல் ஏறிடும் அப்படின்றதுனால அந்த ஒரு லாஸ்ட்டாக பிப்ரவரி மந்த் வந்து ஒரு நாலு கிராம் வாங்கினேன். அப்போ வந்து ரேட்டு ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ரூபாய். சடனாக வந்து மார்ச் மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி பத்து ரூபா ஃபஸ்ட்டு டைம் ஏறினது வந்து ஆறாயிரத்தி பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஏறிச்சு. அதுக்கடுத்து அப்படியே அதிகரித்து இப்போ இப்போ வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி சில்லற ரூபா வந்து விற்கிது. அதனால் அந்த gold காயின் வாங்குறது அப்படின்றத வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறேன். மித்தபடி gold சிட்டு போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறேன். பொதுவாக நம்மளுடைய savings வந்து இந்த மாதிரி தான் வந்து நோட் பண்ணி வைக்கணும். இது மூலமாக வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நமக்கு வந்து எவ்வளோ வாங்கியிருக்கோம், என்ன இந்த வருஷத்துக்கு இப்போ இந்த வருஷம் எண்டிங்கில் வந்து நான் என்ன savings அப்படின்றத வந்து பண்ணியிருக்கேன். செலவுகள் பார்க்குறது மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா செலவுகள் அப்படின்றது வந்து திரும்ப நம்மளால கொண்டு வர முடியாது. இதுவே வந்து savings அப்படின்றத வந்து நான் எடுத்து பார்க்குறப்போ சரி ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து இவ்வளோ கிராம் எடுத்திருக்கிறேன், இவ்வளோ பைசா வந்து சேமிச்சிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்போ என்னோட income என்ன இருந்தது, அதுக்கடுத்து வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்னோட income வந்து என்ன இருக்குது, அதில் வந்து நான் என்ன இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் சேவிங்ஸில் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானுக்கு வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுடைய சேவிங்ஸை நோட் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் உங்கள் கூட வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து உங்களுடைய செலவுகள் எப்படி நோட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி savings அப்படின்றதையுமே நோட் பண்ணுவீங்க. அது எந்த அளவுக்கு கம்மியானதாக இருந்தாலும் பரவாயில்ல. இவங்க வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் பற்றியும் கேட்டிருந்தாங்க. அதாவது பிபிஎஃப்ல போடுற அமௌண்ட்டை வந்து எப்படி நோட் பண்ணுறதுன்ட்டு. பிபிஎஃப் அமௌண்ட் அப்படின்றது வந்து நமக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். நம்ம எப்பயாவது ஒரு டைம், அதாவது வருஷத்தில் எப்போ எல்லாம் நம்மளால் முடியுதோ அப்படியெல்லாம் போடுவோம். அது வந்து நோட் பண்ணி வைக்கலை நான், அது வந்து அவசியமாக எனக்கு படலை. ஏன்னா பாஸ்புக் இருக்குது அப்படின்றதுனால அது வந்து போட்டுட்ருக்கேன், அதிலேயே போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணக்கூடிய savings எல்லாம் வந்து நோட் பண்ணி வைப்பேன். இப்போ ஆர்டி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டேட் வைஸ் எழுதி வைப்பேன். ஏன்னா அது ஒரு அஞ்சு வருஷம், இல்லை பேங்க்கில் போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி தானே. அதனால் அது வந்து நோட் பண்ணி வைப்பேன். மித்தபடி பிபிஎஃப் எல்லாம் வந்து நான் நோட் பண்ணி வைக்கல. சப்போஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டே சேவிங்ஸையுமே நோட் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம savings வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா எந்த வகையில் அதை வந்து இன்னும் அதிகரிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம ரெஃபர் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்றப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.